ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி கோஸ் பொரியல் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கணும் அதில். அதையும் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் 2 வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 4-5 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுக்கணும். அதையும் வெங்காயமும் சேர்த்து அதில் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பொரியலுக்கெல்லாம் செய்யணுன்னா வெங்காயம் சேர்த்து போட்டால் சுவை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் எப்பயுமே வெங்காயம் பொரியலுக்குன்னு சேர்த்து போடுவேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். ஏற்கனவே கோஸு 2 எடுத்து கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு ஒரு விசில் வச்சுருக்கேன். சீக்கிரமாக காலைல லஞ்ச் கொடுக்கணுன்னா சீக்கிரமாக செய்யணுன்னா நான்லாம் அப்படி தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காயும் பெரும்பாலும் நான் அப்படி தான் செய்வேன், சீக்கிரமாக செய்யணுன்னா. அதுமாரி ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வதக்கிட்டு குக்கரில் இருக்கிறத ஓப்பன் பண்ணி அந்த கோஸை இதில் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டின உடனே இந்த அதில் இருக்க நீர் சத்துலாம் நீரெல்லாம் நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இறக்க போகும்போது கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி எல்லாம் போன பிறகு நல்லா வதக்கி தேங்காய் பூ போட்டு நம்ம கொத்தமல்லி தேவைன்னாலும் போட்டுக்கலாம். போட்டு இறங்கி பரிமாறி பாருங்கள். சீக்கிரமாக நம்ம அவசரத்துக்கு செய்யணுன்னா அப்படி தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பேர் கோஸு வெளியே அதை எடுத்து அதில் போடணும். கோஸை அதில் போட்டு நல்லா தண்ணி நீரெல்லாம் நல்லா சுண்டி வர்ற அளவு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குங்க. சுருள சுருள நல்லா வதக்கி இறக்கும்போது நல்லா அந்த தண்ணி நீரெல்லாம் சுத்தமாக போயிடணும். போன பிறகு தேங்காய் ஏற்கனவே எடுத்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் போட்டு 2 கிண்டு கிண்டணும். நல்லா கிண்டுங்க. காலையில் எஞ்சி என்ன பொரியல் பண்ணுறேன்னு யோசிக்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்கு தான் எப்பயுமே குக்கரில் வைப்பேன். குக்கரில் வச்சா ஒரு 2 நிமிஷம்தான். ஒரு விசில் வந்தோடனே எடுத்து வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணி செஞ்சிருவேன்.